பிநோக்கியோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னால ஒரு சின்ன ஊர்ல ஒரு வயசான பொம்மை வியாபாரி இருந்தாரு. அவர் பேரு ஜிபாட்டோ. அவர் குழந்தைங்களுக்காக மர பொம்மைகளை செய்வாரு. எல்லா குழந்தைங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப அழகாவும் பல வண்ணங்கள்லயும் இருக்கும். ஜிபாட்டோ தனக்கு ஒரு மகன் வேணும்னு ஆசைப்பட்டாரு.
இன்னைக்கு நான் ஒரு அழகான பப்பட் பொம்மைய செய்ய போறேன். அதை என்னோட பிள்ளைய போல பாத்துக்குவேன்.
ஜிபாட்டோ அதுக்கு ஏத்த மரத்தை தேடி போனாரு. சீக்கிரத்துல ஒரு நல்ல மரத்துண்டை கண்டுபிடிச்சாரு.
ஆஹா, இந்த மாதிரி மரத்தை தானே நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஜிபேட்டோ அந்த மரத்துண்டை ஒரு குழந்தையை போல தனது தோளில் சுமந்து கொண்டு வீட்டிற்கு சென்றார். அந்த மரத்துண்டை மேஜையின் மேல் வைத்து அதை செதுக்க துவங்கினார். அவருடைய அருமையான கரங்களின் செயலால் அந்த மரம் ஒரு வடிவத்தை பெற ஆரம்பித்தது. முதலில் பப்பட் பையனோட தலை உருவானது. அப்புறம் கைகளும் கால்களும் செதுக்கப்பட்டது. இறுதியாக ஜிபேட்டோ ஒரு அழகான பப்பட் பையனை உருவாக்கி முடித்தார்.
ஓ, அழகான பையனை நான் உருவாக்கி இருக்கேன். நீ என்னோட சின்ன வயசை ஞாபகப்படுத்துற மகனே. நான் உன்னை யாருக்குமே விற்க மாட்டேன். உனக்கு நான் பினோக்கியோன்னு பேர் வைக்கிறேன். நீ என் மகன்.
அன்று இரவு ஜிபேட்டோ தூங்கிட்டு இருந்த நேரம் பக்கத்துல பினாக்கியோ இருந்தது. ஜிபேட்டோ பகல் முழுவதும் கடினமா வேலை செய்ததால அசந்து தூங்கிட்டு இருந்தாரு. திடீர்னு அங்க ஒரு தேவதை தோன்றினாங்க.
ஜிபேட்டோ, நீ உன்னோட படைப்பாற்றல் மிக்க பொம்மைகளை உண்டு பண்ணி நிறைய குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்க. அதனால நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
அந்த தேவதை தன்னுடைய மந்திரக்கோல பினோக்கியோவுக்கு நேரடியா நீட்ட என்ன அதிசயம் நடந்தது? அந்த பப்பட் பொம்மை தானா அசைய ஆரம்பிச்சது. அவன் படுக்கையில இருந்து குதிச்சு எழுந்து தேவதையை வணங்கி மரியாதை செலுத்தினான்.
Thank you தேவதையே, நீ எனக்கு ஜீவனை கொடுத்திருக்க. இப்ப நானும் நடப்பேன், என்னால டான்ஸ் ஆடவும் முடியும். ஆமாம் நண்பனே, இப்போ நீ உயிரோட இருக்க. நீ எப்பவுமே நல்ல பிள்ளையா இருக்கணும். உங்க அப்பாவுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது. எப்பவும் அவர் சொல்றத கேட்டு நட. நீ அப்படி நடந்தா நான் உனக்கு இன்னொரு பரிசு கொடுப்பேன். ஓ அப்படியா? நான் எப்பவும் அப்பா சொல்றபடி கேப்பேன். உங்க அப்பா தூங்கிக்கிட்டு இருக்காரு, தொல்லை கொடுக்காத. காலையில அவருக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டும்.
மறுநாள் காலையில் ஜிபேட்டோ எழுந்ததும் பினோக்கியோ தனக்கு அருகில் உட்கார்ந்திருப்பதை பார்த்தார். அவனே விரித்த கண்களை சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்.
ஓ, என்னோட என்னோட பப்பட் உயிரோட இருக்கு. என்னோட பினோக்கியோ உயிரோட இருக்கா?
ஆமாப்பா, நான் உயிரோட இருக்கேன்.
ஜிபேட்டோ பினோக்கியோவை கட்டி பிடித்தார்.
என்னால இதை நம்பவே முடியல. இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்ல.
ஜிபேட்டோவும் பினோக்கியோவும் சேர்ந்து சந்தோஷமான நேரங்களை அனுபவித்தார்கள். பினோக்கியோ ஸ்கூல் போக வேண்டிய நேரம் வந்தது.
அப்பா, இப்ப நானும் மத்தவங்க மாதிரி பள்ளிக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. எனக்கு புக்கு பென்சில் வாங்கி தாங்க.
நிச்சயமா சீக்கிரமாவே வாங்கி தந்துடுறேன்.
ஜிபேட்டோவிடம் பள்ளி பொருட்களை வாங்க போதிய பணம் கையில் இல்லை. அதனால் தன்னோட ஒரே மேல் சட்டையை விற்று பினோக்கியோவுக்கு பணம் கொண்டு வந்து கொடுத்தார்.
அப்பா, உங்களோட கோட் எங்க?
ஓ, இன்னைக்கு நான் அதை போடல. ரொம்ப பழசாகி அது கிழிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நான் அதை போட்டுக்க விரும்பல. சரி, நீ போ. நீ போய் நல்லா படிச்சு என்ன பெருமைப்படுத்துப்பா.
தேங்க்யூப்பா, பாய். நான் போயிட்டு வரேன்.
பிநோக்கியோ ஸ்கூலுக்கு போற வழிய சந்தோஷமா வேடிக்கை பார்த்து போயிட்டு இருந்தான். வழியில எல்லா கடைகளையும் மக்களையும் சந்தை வெளியையும் வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு மக்கள் கூட்டம் தனக்கு முன்னால நிக்கிறத பார்த்தான். கொஞ்சம் கொஞ்சமா கூட்டத்துக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க நினைச்சான்.
ஓ,
அவங்க அழகான பல வர்ணம் கொண்ட ஒரு கூடாரத்தை பார்த்தான். அது ஒரு சர்க்கஸ் கூடாரம். ஒரு கோமாளி வாசலுக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு. பிநோக்கியோ உள்ள நுழையும் போது அந்த கோமாளி அவனை தடுத்து நிறுத்திட்டாரு.
உன்னால டிக்கெட் வாங்காம உள்ள போக முடியாது தம்பி.
கொஞ்ச நேரம் யோசனை பண்ணதுக்கு அப்புறமா அவன் அப்பா கொடுத்த பணத்தை அவன் வெளியில எடுத்தான்.
இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எனக்கு டிக்கெட் கொடுங்க.
கோமாளி அவனுக்கு டிக்கெட் கொடுத்தாரு. பிநோக்கியோ அதிக ஆர்வத்தோட உள்ள போனான். அங்க ஒரு மேஜிக் மேன் மேஜிக் ஷோ நடத்திட்டு இருந்தாரு. ஒரு கரடி ஒத்த சக்கர சைக்கிள ஓட்டிட்டு இருந்துச்சு. பினோக்கியோவுக்கு ஆச்சரியமா இருந்தது.
வாவ், இந்த இடம் எவ்வளவு அருமையா இருக்கு.
சர்க்கஸ் முதலாளி அவனை தூரத்துல இருந்து பார்த்தாரு.
ஓ, அங்க பாரு, உயிருள்ள பப்பட். நான் உன்னை புடிச்சு என் சர்க்கஸ்ல ஒருத்தனா மாத்துவேன். இனி பப்பட் ஷோ நடத்துறவங்களுக்கு நான் பணம் கொடுக்க தேவை இருக்காது.
ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா சர்க்கஸ் முதலாளி பினோக்கியோவை தடுத்து நிறுத்தினாரு.
சர்க்கஸ விட்டு போகாத. இப்போ நீயும் சர்க்கஸ்ல ஒரு பங்கா மாறப் போற.
என்ன போக விடுங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும்.
அப்படின்னா நீ ஸ்கூலுக்கு போகாம எதுக்காக இங்க வந்த?
என்ன மன்னிச்சிடுங்க, எங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டேன். எங்க அப்பா எனக்கு புக் வாங்க பணம் கொடுத்தாரு. ஆனா நான் அதை டிக்கெட் வாங்கி செலவு பண்ணிட்டேன். இனிமே இப்படி செய்ய மாட்டேன். ப்ளீஸ் என்ன போக விடுங்க.
ம்ம், போய் நல்ல பையனா இருக்கணும். இனிமே மறுபடியும் உங்க அப்பா கிட்ட பொய் சொல்லாத.
சர்க்கஸ் மாஸ்டர் அவனிடம் புத்தகங்கள் வாங்க ஐந்து தங்க நாணயத்தை கொடுத்தார்.
ரொம்ப நன்றி, நீங்க ரொம்ப தாராள குணம் படைத்தவர்.
பிநோக்கியோ நாணயங்களை வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக ஓடிப்போனான். வஞ்சகமுள்ள பூனையும் பேராசையுள்ள நரியும் பிநோக்கியோ கையில இருக்கிற நாணயங்களை பார்த்துடுச்சு. அவனை தடுத்து நிறுத்திருச்சு.
மர பயலே, எவ்வளோ அவசரமா எங்க போய்கிட்டு இருக்க?
நான் ஸ்கூல் புக் வாங்கறதுக்காக மார்க்கெட் போயிட்டு இருக்கேன்.
<laughs> ஸ்கூல் புக்ஸா? இப்போ நீ யோசிக்க வேண்டியதெல்லாம் பர்கரை பத்தியும்
மில்க் ஐஸ்கிரீம் தான். எங்க கூட அத பகிர்ந்துக்கலாமே.
ஆமா, ஆனா என்கிட்ட அவ்வளவு பணம் இப்ப இல்லையே.
இந்த பையன் முட்டாள் மாதிரி இருக்கான். அவன் கிட்ட இருந்து திருடிடலாம்.
உன்கிட்ட தான் இருக்கே. உன்கிட்ட அஞ்சு தங்க காசு இருக்கே. அத நீ நட்டு வச்சா காசு மரம் முளைக்குமே.
ஓ, அது சாத்தியமாகுமா?
ஆ, நிச்சயமா.
ஆ, நிச்சயமா. என் கூட வா. நான் இந்த நாணயத்தை நட்டு வைக்க சரியான இடத்தை காட்டுறேன்.
பிநோக்கியோ அதை நம்பி பூனையும் நரியும் பின்தொடர்ந்து போனான். அவன் கவனிக்காத நேரத்துல நரி பதுங்கி அங்கிருந்து ஓடிடுச்சு. கொஞ்ச தூரம் நடந்து போனதும் ஒரு வயல் கிட்ட வந்தாங்க.
நான் இதுதான் சரியான இடம்னு நினைக்கிறேன்.
பிநோக்கியோ ஒரு குழிய தோண்டி எல்லா நாணயத்தையும் குழிக்குள்ள போட்டு அத மண்ணை போட்டு மூடிட்டான்.
இப்ப இந்த மரம் வளர்ந்ததும் நான் பணத்தை எடுத்து புக் வாங்குவேன். எங்க அப்பாவுக்கு ஒரு கோட்டு வாங்கி கொடுப்பேன். உங்களுக்கும் பர்கரும் ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுப்பேன்.
முட்டாள் பயலே, ஓடி போயிடு. இதெல்லாம் என்னோட பணம்.
பயந்து போன பிநோக்கியோ பின்னால நகரும் போது ஒரு பெரிய குழிக்குள்ள தவறி விழுந்துட்டான்.
பூனை பூனை, என்னை காப்பாத்து! யாராவது என்ன காப்பாத்துங்க!
அது நரியுடைய தந்திரமான வலையா இருந்தது.
<laughs> இன்னும் நான் உனக்கு உதவி செய்யதான் இங்க நிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? <laughs> முட்டாள் பயலே.
பூனையும் நரியும் குழிக்குள்ள இருந்த நாணயங்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டன. பிநோக்கியோ இப்போது தனியாக இருந்தான்.
இப்படி பண்ணிட்டாங்களே, தப்பானவங்கள நம்பி மோசம் போயிட்டேன். நான் என் அப்பா சொல்ற பேச்ச கேட்கல, அதனால பூனையும் நரியும் என்ன முட்டாளாக்கிடுச்சு. எனக்கு இது தேவைதான்.
அந்த இடத்தில் திடீரென தேவதை தோன்றினாள்.
என்ன ஆச்சு பிநோக்கியோ? நீ எப்படி இந்த குழிக்குள் விழுந்த? நான் நான் ஸ்கூலுக்கு புக் வாங்க போயிட்டு இருந்தேன். அப்ப ரெண்டு விலங்கு என்னை இந்த குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டு என் தங்க நாணயத்தை திருடிட்டு போயிடுச்சு.
அவன் அப்படி சொன்னதும் அவனுடைய மூக்கு நீளமாக வளர்ந்து கொண்டே போனது.
என்னோட மூக்குக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி நீளமா வளர்ந்துட்டே போகுது? ஏன்னா நீ பொய் சொல்லிட்ட. நீ ஒவ்வொரு முறையும் பொய் சொல்லும் போது உன்னோட மூக்கு நீளமா வளர்ந்துட்டே இருக்கும்.
பினோக்கியோவுக்கு அது வெட்கத்தை உண்டாக்கியதால அவன் தேவதை கிட்ட நடந்த எல்லா உண்மைகளையும் சொன்னான். அவன் உண்மையை பேச ஆரம்பிச்சதும் அவனுடைய மூக்கு சாதாரணமாயிடுச்சு.
இப்ப நீ உண்மையை சொன்னதுனால உன்னை நான் விடுவிக்கிறேன். உன்னை நான் அப்பா கூட போகவும் அனுமதிக்கிறேன்.
தேவதை தன்னோட மந்திரக்கோலை நீட்டியதும் பிநோக்கியோ அந்த பள்ளத்துல இருந்து பறந்து மேல வந்தான்.
மிக்க நன்றி தேவதையே. கடவுள் உன்னை காப்பார். நல்ல பையனாயிரு, மறுபடியும் பொய் சொல்லாத.
பிநோக்கியோ தான் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தான். அந்த வழியில அவனோட நண்பன் ரோமியோவை பாக்குறான்.
இரு இரு பினோக்கியோ, இவ்வளவு அவசரமா நீ எங்க போயிட்டு இருக்க? நீ இப்ப என் கூட வா. நான் டாய்லாண்டுக்கு போக போறேன்.
டாய்லாண்ட்?
அது எங்க இருக்கு? எதுக்காக நாங்க வரணும்?
அங்க நிறைய பொம்மைங்களும் இனிப்புங்களும் பலகாரங்களும் இருக்கும். அங்க திட்டுறதுக்கு பேரண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. விளையாடும் போது யாரும் குறுக்க வர மாட்டாங்க. படிக்க அவசியமே இருக்காது.
இது ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம போகலாம்.
பிநோக்கியோ தான் நண்பனோட சேர்ந்து டாய்லாண்டுக்கு போனான். பினோக்கியோவும் ரோமியோவும் அந்த இனிப்புகளை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அங்க இருந்த பொம்மைகளை வச்சு சந்தோஷமா விளையாடினாங்க. அந்த டாய்லாண்ட்ல அவங்க ரொம்ப நாளா தங்கிட்டாங்க. ஒரு நாள் பிநோக்கியோ தன்னோட உடம்புல சில விசித்திரமான மாற்றங்கள் ஏற்படுவதை உணர ஆரம்பிச்சான். அவனுக்கு கழுதைய போல வாலும் பெரிய காதுகளும் வளர ஆரம்பிச்சுது.
ஆ, என்ன நடக்குது? இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
தூரத்துல ஒரு மனுஷன் கழுத வண்டியில போறத பார்த்தான்.
சீக்கிரம் நடங்க, உங்களை நான் கடைவீதியில வித்துடுவேன் முட்டாள்களா.
அது ஒரு தந்திரமான வலைங்கிறத பிநோக்கியோ புரிஞ்சுக்கிட்டான். இந்த டாய்லாண்ட் ஒரு தீமையான கழுதை வியாபாரியால நடத்தப்பட்டு வந்தது. அவன் பொம்மைகளையும் இனிப்புகளையும் காட்டி குழந்தைகளை மயக்கி அவங்கள கழுதைகளை மாத்தி சந்தையில விக்கிறவனா இருந்தான். பிநோக்கியோ அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு வேகமா தன்னுடைய இடத்துக்கு ஓடி போனான். அங்க வந்ததும் கிராமத்தின் கடை வீதியில சில பேர் பேசிட்டு இருந்தாங்க.
ஜிபேட்டோ பத்தி கேள்விப்பட்டீங்களா? கிராமம் முழுக்கும் தன்னோட மகனை தேடியும் அவரால எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. அதனால அவனை தேடி கடலுக்கு போயிருந்தாரு.
ஆமா, புயல்ல அவன் படகு முழுகிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஐயோ பாவம்.
அத கேட்டப்போ பிநோக்கியோ வேதனைப்பட்டான், ரொம்ப வெட்கப்பட்டான். அதனால அவன் ஓடி போய் கடல்ல குதிச்சுட்டான். மூழ்கிடுவனு பயமே இல்லாம குதிச்சான். பிநோக்கியோ தன்னுடைய சுயநலமான எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டதும் அவன் மறுபடியும் தன்னுடைய சாதாரண நிலைமைக்கு வந்துட்டான். இப்ப நீண்ட வாலும் நீண்ட காதுகளும் இல்ல. அவன் மரத்தால செய்யப்பட்டு இருந்ததால மிதக்க ஆரம்பிச்சான். எங்க போறதுன்னு தெரியாம தொடர்ந்து நீந்திக்கிட்டே போயிட்டு இருந்தான். கடலின் மத்திய பகுதிக்கு வந்ததும் தண்ணீருக்குள்ள இருந்து ஒரு பெரிய வாய் எழும்பி அவனை விழுங்கிடுச்சு. அது ஒரு பெரிய திமிங்கலம்.
ஓ, நான் எங்க இருக்கேன்? இங்க ரொம்ப இருட்டா இருக்கு. ஐயோ அப்பா, நான் என்ன பண்ணிருக்கேன்? உங்களை ஒரு முறை மட்டும் பார்க்க விரும்புறேன்.
நிச்சயமா மகனே, உனக்காக நான் இங்க தான் இருக்கேன்.
அப்பா!
பிநோக்கியோ!
அப்பாவும் மகனும் ஒருவர் ஒருவர் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க.
என்ன மன்னிச்சிடுங்கப்பா, உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். உங்க பணத்தையும் செலவு பண்ணிட்டேன்.
பிநோக்கியோ நடந்த உண்மைகளை அப்படியே சொல்லிட்டான்.
பரவாயில்லடா மகனே, உன்னை நான் மன்னிச்சிட்டேன். இங்கிருந்து நம்ம உடனே தப்பிக்கணும். ஆனா எப்படி?
அப்பா, உங்ககிட்ட தீப்பெட்டி இருக்குல்ல?
இருக்கே.
இங்க படகோட மரத்துண்டுகளும் இருக்குதுல்ல?
ஆமா, நான் இந்த மரத்துண்டுகளை எரிய வச்சு இங்க இருக்கிற மீன்களை சமைச்சு அதை சாப்பிட்டதால தான் இவ்வளவு நாள் உயிரோட இருந்தேன்.
இப்ப நாம இதோட வயித்துல இந்த மரத்துண்டுகளை எல்லாம் தீ மூட்டி எரிய வச்சா அந்த புகை அதோட தொண்டைக்கும் மூக்குக்கும் ஏறிடும்.
அருமையான யோசனை பிநோக்கியோ. இத நான் முயற்சி செஞ்சு பார்த்திருக்கணும்.
அவர்கள் எல்லா மரங்களையும் குவித்து அதற்கு தீ மூட்டினார்கள். அந்த நெருப்பிலிருந்து பெரிய தீ எழும்பி புகை மண்டலம் சூழ ஆரம்பித்தது. அந்த திமிங்கலத்திற்கு வயிற்றுக்குள் ஏதோ ஒரு எரிச்சல் தன்மை உண்டாக துவங்கியது. ஜிபேட்டோவையும் பினோக்கியோவையும் அது வெளியே வீசியது. இருவரும் நீந்தி கரை சேர்ந்தனர்.
பிநோக்கியோ, நீ என்ன காப்பாத்திட்ட.
நான் உங்க பையன். உங்களை காப்பாத்த வேண்டியது என்னோட கடமை.
ரொம்ப பெருமையா இருக்குப்பா.
அந்த நேரத்தில் தேவதை அங்கு வந்தாள்.
பிநோக்கியோ, இறுதியா நீ நல்ல மகன் என்பதை நிரூபிச்சிட்ட. உன்னோட அப்பாவையும் காப்பாத்திட்ட. நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்ன மாதிரி விசேஷமான பரிசு தரப்போறேன்.
அந்த தேவதை தன்னோட மந்திர கோலை பினோக்கியோ மீது காண்பித்தாள்.
ஆ, ஏதோ ஒண்ணு துடிக்குது. என்னோட தோல். நான் மனுஷனா மாறிட்டேன். என்னுடைய இதயம் துடிக்குது.
ஓ தேவதையே, எனக்கு ஒரு மகனையே கொடுத்துட்ட. உன்னோட இரக்கத்துக்கு ரொம்ப நன்றி.
இது உன்னோட நல்ல செயலுக்காக கொடுத்தேன். நீ நல்ல காரியங்களை செய்தா இந்த உலகம் உனக்கு தன்னோட ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கும்.
அதற்கு பிறகு பினோக்கியோவும் ஜெபேட்டோவும் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். குழந்தைகளுக்கு நிறைய அழகான பொம்மைகளை செய்து கொடுத்தார்கள்.